கிழக்கு தொடர்ச்சி மலையின் தாய்மடியில் வளரக்கூடிய மீன்கள் உயிருடன் வேண்டுமெனில் அப்பொழுதே பிடித்து அப்பொழுதே நமக்கு விற்பனைக்கு கொடுக்கிறார்கள். எங்கென்றால் குண்டேரிப்பள்ளம் அணைப்பகுதியில் இருக்கிற பரிசல்காரர்களால் இங்குள்ள மீன்கள் பிடிக்கப்பட்டு அவை அரசாங்கத்தின், அதாவது தமிழ்நாடு அரசின் மீன்வளத்துறை அலுவலரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் அவைகள் தரம் பிரிக்கப்பட்டு ஜிலேபி ரகங்கள் தனியாகவும் லோகு கட்லா உள்ளிட்ட ரகங்கள் இன்னும் சில ரகங்கள் தனியாகவும் பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மீனின் விலைக்கேற்ப அவற்றின் வகைக்கேற்ப விற்பனை செய்யப்படுகிறது. உயிருடன் வேண்டுமெனில் சனிக்கிழமை மாலை நான்கு மணி நாலரை மணிக்கு குண்டேரிப்பள்ளம் அணையில் தமிழ்நாடு மீன்வளத்துறை அலுவலரின் முன் பதிவு செய்யப்பட்டு அங்கிருக்கிற பெயர் அடிப்படையில் முன்னுரிமை, முதல் வருபவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் பெயர்கள் பதிவு செய்யப்பட்டு மீன்பிடி படகுகள் பரிசல்கள் ஒவ்வொன்றாக மீனை கொண்டு வர கொண்டு வர அந்த மீன் அங்கேயே உடனடியாக உயிருடன் விற்பனை செய்யப்படுகிறது.
இன்னொன்று எங்க?
இறைச்சிக்கு மீன் வேண்டுவோர் அங்கங்கு தேடி அலைவதைக் காட்டிலும் குண்டேரிப்பள்ளம் அணை கிழக்கு தொடர்ச்சி மலையின் தாய்மடி மீன் உடலுக்கும் நமக்கும் நல்லது.
ஜிலேபி கிடக்குது.
எவ்வித சூழலும் சூழல் கேடும் அற்ற அணை நீர் அது.